தேர்தல் பத்திர ஊழல் போல PM CARES நிதி என்ற மிகப்பெரிய ஊழல் நாட்டையே உலுக்க காத்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது.
கொரோனா பெருந்தொற்று பரவலை தடுக்க 2020ஆம் ஆண்டு பிரதமர் NarendraModi PM CARES என்ற நிதியத்தை அறிவித்தார். அரசுக்குச் சொந்தமில்லாத RTI வரம்புக்கும் வராத PM CARES நிதிக்கு பல்வேறு தனியார் நிறுவனங்கள், அமைப்புகள், அரசு ஊழியர்கள் நன்கொடைகள் அளித்துள்ளனர். PM CARES நிதி உருவாகி 4 ஆண்டுகளாகியும் அதில் அளிக்கப்பட்ட பல்லாயிரம் கோடி பணம் என்ன ஆனது என்பது மர்மமாகவே இருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் சமூக வலைதள பதிவில் கேள்வி எழுப்பியுள்ளார். PM CARES நிதியத்துக்கு கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நன்கொடை வந்ததாக செய்திகள் வெளியானதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், உண்மையில் எவ்வளவு நிதி வந்தது, யாரிடம் இருந்து வந்தது, எப்போது எப்படி வந்தது என்ற கேள்விகளுக்கு ஒன்றிய அரசிடம் பதிலில்லை என்று தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் எப்படி பாஜக ஊழல் செய்ததோ, நிறுவனங்களை மிரட்டி பணம் பறித்ததோ, நன்கொடை அளித்த நிறுவனங்கள் எப்படி ஆதாயம் பெற்றதோ, அதே போலத்தான் PM CARES நிதியிலும் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி அவர் விரும்பியபடி நன்கொடை பணத்தை செலவழிக்க வெளிப்படை இல்லாத இதுபோன்ற நிதி அமைப்புகளை திட்டமிட்டு உருவாக்குகிறாரா என்ற சந்தேகம் எழுவதாகவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார்.